Sir,
Hi, hello,
இங்க மிஸ்டர் ரெட்டி எங்க இருக்காரு?
I am ready.
நீங்களா?
எனக்கு தெரியும் நீங்க என்ன போட்டோ பிடிக்கத்தானே வந்திருக்கிறீங்க.
இல்லவே இல்ல,
எனக்கு Gemini TV, Jaya TV, Sun TV எல்லா டிவிலேருந்து என்னை பேட்டி எடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. I am ready.
சரியான லூசு போல இருக்கு.
Hello hello, நில்லுங்க மேடம். யார் நீங்க? எங்க போறீங்க? நீங்க பாட்டில் போயிட்டே இருக்கீங்க. வெளியாட்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு போர்டு மாட்டிருக்கீங்க, படிக்கல?
நீங்க யார் என்ன கேள்வி கேட்கறதுக்கு? கையெடுங்க.
இங்க உங்களுக்கு என்ன வேணும்? யார் நீங்க?
என் பேர் சீமா. நான் புதிய அலை பத்திரிகையோட ரிப்போர்ட்டர்.
நீங்க எந்த போட்டரா இருந்தா எனக்கு என்ன? முதல்ல அந்த ஹெல்மெட்டை எடுங்க. உடனே நான் சொன்னது செய்யுங்க, எடுங்க. அதை பீட்டர் சாருக்கு திருப்பி கொடுங்க. Very good. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு இங்க என்ன வேணும்?
நான் ரெட்டி அங்கிளை மீட் பண்ணோம்.
அங்கிளை மீட் பண்ணோன்னா வீட்டுக்கு போய் மீட் பண்ணுங்க. உடனே இடத்த காலி பண்ணுங்க, போங்க. பீட்டர், இவங்களுக்கு இங்கேருந்து போற வழியை காட்டுங்க.
கண்டிப்பா மேடம். வாங்க மேடம், போலாம். மேடம், சார் ரொம்ப கோவக்காரரு. அவருக்கு மட்டும் கோவம் வந்துச்சு. வாங்க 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 போலாம். அது பொட்டி பொட்டி கீழே பொட்டி. அம்மா இடி விழுந்துடா சாமி. ஐயோ அப்பா அப்பா. வாமயிலு வாமயிலு, வீட்டில் போய் தான் செக் பண்ணணும் உடம்புல என்ன பார்ட்ஸ் இருக்குதா இல்லையான்னு. அப்பா
அங்கிள், ரெட்டி அங்கிள்.
என்னையா அங்கிள் கூப்பிட்ட?
சீமா வாமா, நீ எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன் அங்கிள். நீங்க எப்படி இருக்கீங்க அங்கிள்?
சார்
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
சீமாஜி சிம்பிளா அழகா இருக்காங்க. வாங்க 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 தங்கச்சி, வாங்க போலாம். சார் வாங்க சார் போலாம்.
வாமா.
தங்கச்சி ஏதாவது போட்டு கொடுத்துறாதம்மா.
அந்த பயம் இருக்கட்டும்.
பொட்டி தூக்குறதுக்கு இந்த பீட்டர் இருக்கிறான், don't worry.
நீ இதுக்கு தான் லாயக்கு. வா வா.
வாங்க ரமேஷ். மீட்டர் சீமா, என் தம்பி பொண்ணு.
ஹலோ.
ஹலோ.
<laughs> ஆ, இவ 2-3 நாள் நம்ம கூட இருந்து நம்மளுடைய வேலைகள்லாம் செய்வா. சீமாவுக்காக ஒரு யூனிஃபார்ம் ரெடி பண்ணிடுங்க.
Okay sir.
Thank you. <laughs>